பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்போது நம்ம வந்து சிறிது நேரம் நம்ம வசனத்தை தியானிச்சுட்டு அதன் அடிப்படையில் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், ஜெபிக்க போகிறோம். நம்ம என்ன தியானிக்க போகிறோம்னா, எந்த வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம் தெரியுமா? தானியேல் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உங்களுக்காக நான் தேவ சமூகத்தில் காத்திருந்த போது கர்த்தர் கொடுத்த ஒரு வசனம் என்னன்னா, தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். தானியேல் எடுங்க, தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அதுல கடைசியில பாருங்க, தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. நம்ம ஒரு விசை நம்ம கண்களை மூடி கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக, இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக நம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? தகப்பனே, இப்போதும் கூட நம் நாங்கள் சிறிது நேரம் உடைய வசனத்திற்காக காத்திருக்கிறோம் ராஜா. அப்பா, நீங்க எங்களோட பேசும், நீர் பேச விரும்புகிற காரியத்தை உங்களுடைய பிள்ளைகளோடு கர்த்தர் நீர் பேசும்படியாக ஜெபிக்கிறோம். அடியேனை மறைத்து நீர் வெளிப்படும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ஆஹ் ஏன் ஜெயமாயிருந்தது? தானியோ தானியேலோடு கர்த்தர் இருந்தபடினால கத் தானியேல் காரியத்தை கர்த்தர் ஜெயமாக வாய்க்கச் செய்தார். ஓகேவா? இப்ப தானியேலுடைய காரியம் ஏன் ஜெயமாயிருந்தது, அதைத்தான் நம்ம வந்து இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக தானியேல் வந்து ஒரு தன் வாலிப பிரயாணத்துல ஒரு தீர்மானம் எடுத்தான். இந்த தானியேல் எருசலேம்ல இருந்து நேபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு வந்து ஆம், நேபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு வந்து அதை வந்து முற்றுகை போட்டு தன்னுடைய தேசமாகிய பாபிலோன் தேசத்திற்கு வந்து இந்த தானியேல் சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகுக்களை என்ன செய்தாங்க, அடிமைகளாக கொண்டு போகப்பட்டார்கள். அப்படி வாலிபர்களை தெரிந்தெடுத்த, எப்படிப்பட்ட வாலிபர்களை, கல்வியில நிபுணர்களாக இருக்க வேண்டும், அதே மாதிரி நல்ல அறிவுல தேர்ந்தவங்களாக இருக்கணும்னு சொல்லி ஆஹ் அப்படிப்பட்ட வாலிபர்களை என்ன செய்தாங்க, தேர்ந்தெடுத்தாங்க. அப்படிப்பட்ட வாலிபர்கள்ல தேர்ந்தெ இருந்த வாலிபர்கள் தான் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகு.
இந்த தா அந்த கொண்டு வரப்பட்ட இந்த தான் இந்த தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவர்களுக்கு வந்து ஒரு கட்டளை கொடுக்கப்படுகிறது. என்ன கட்டளை என்று சொன்னா, ஆஹ் தானியேல் ஆஹ் ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா ராஜாவின் போஜனம், ஓகே, ராஜா என்ன சாப்பிடுகிறாரோ அந்த போஜனத்தை நான் வந்து கொடுக்கணும் சொல்லி அந்த திராட்சை ரசத்தை, ராஜா சாப்பிடுகிற உண்கிற அந்த போஜனத்தை, திராட்சை ரசத்தை வந்து இவர்களுக்கு கொடுத்து மூன்று கால வந்து ராஜாவின் அரண்மனையில வளர்க்கணும்னு சொல்லி ஒரு கட்டளை வந்து நெபுகாத்நேச்சர் கொடுக்குறாங்க. அதற்கு இந்த தானியேல் தன் இருதயத்துல என்ன செய்கிறான், ஒரு தீர்மானம் எடுக்கிறான். என்ன தீர்மானம்னா, தானியேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல பாருங்க, தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளலாகாதென்று தன் இருதயத்துல தீர்மானம் பண்ணிக்கொண்டு, எங்க தீர்மானம் பண்ணுகிறான்? தன் இருதயத்துல. இந்த தானியேல் என்கிற ஒரு இளம் வாலிபன் தன் இருதயத்துல தீர்மானம் பண்ணுகிறான். இந்த காரியத்தினால ஆஹ் இங்க சொல்லப்படுகிற உணவுனால நான் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்று தன் இருதயத்துல என்ன செய்கிறான்? தீர்மானம் பண்ணிக்கொள்கிறான். ஓகேவா? தன் இருதயத்தை தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் என்ன செய்கிறான்? வேண்டிக் கொள்கிறான். ஓகேவா? நான் இப்ப வந்து தானியேல் தன் இருதயத்துல தீர்மானம், இங்க சொல்லப்படுகிற உணவினால நான் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள முடியாது என்று, தீட்டுப்படுத்திக் கொள்வதில்லை என்று ஒரு தீர்மானம் பண்ணுகிறான். இன்றைக்கு வாலிபர்களே, வாலிப மகனே, வாலிப மகளே, நீ ஒரு தீர்மானம் பண்ண வேண்டும். இந்த வாலிப வயதுல ஆஹ் நான் கர்த்தரை நான் உறுதியாக பிடித்து கொள்ளுவேன் அந்த ஒரு தீர்மானம் நீ பண்ண வேண்டும். இந்த பாவ நிறைந்த உலகத்துல ஆஹ் எந்த ஒரு பாவத்தையும் நான் செய்யாதபடிக்கு கர்த்தர் என்னை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளணும். கர்த்தர் அவர் பரிசுத்தமாக காத்துக்கொள்ளணும். அதே போல அந்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள நம்ம வந்து என்ன செய்யணும்? தீர்மானம் எடுக்கணும். இருதயத்துல தீர்மானம் எடுக்கணும். வாலிபமாக இன்றைக்கு நீ ஒரு தீர்மானம் பண்ண வேண்டும். ஆஹ் இந்த செல்போன் மூலமாக வருகிற பாவங்கள், செல்போன் மூலமாக வருகிற ஆஹ் தவறான தொடர்புகள், அதே போல சிநேகிதர் சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் நண்பர்கள் மூலமாக வருகிற தவறான தொடர்புகள் மூலமாக வருகிற அந்த பாவங்கள் என்னை தீட்டுப்படுத்திக் கொள் கொள்வதில்லை என்று ஒரு தீர்மானம் பண்ணணும். ஓகேவா? அதற்காக தான் சரியான ஒரு நண்பர்களை நம்ம வந்து என்ன செய்யணும்? தேர்ந்தெடுக்கணும். ஓகேவா? சரியான நண்பர்களை தேர்ந்தெடுத்தோமானா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிக நன்றாக இருக்கும். ஓகேவா? இதை தானியேலை போல நம்ம வந்து இருதயத்துல தீர்மானம் செய்கிறவனாக இருக்கணும். புரிஞ்சா? அடுத்ததாக தானியேலுடைய வைராக்கியம். தானியேல் மூன்றாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அங்க ஒரு தானியேல் மூன்றாம் அதிகாரத்துல ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. என்ன கட்டளை என்றால், இந்த நேபுகாத்நேச்சார் ஒரு பொற்சிலையை உண்டு பண்ணி அந்த பொற்சிலையை தான் இது அங்க வணங்கணும்னு சொல்லி ஒரு கத்த பொற்சிலையை அந்த சிலை வழிபாடு அந்த விக்கிரகத்தை வணங் வணங்கணும் சொல்லி நேபுகாத்நேச்சார் ஒரு கட்டளைகளை பிறப்பிக்கிறான். அதே போல அந்த அந்த பிறப்பிக்கிறான். எவனாகிலும் அந்த சிலையை பணிந்து கொள்ளலைன்னா, சிலையை சிலையில தாழ விழுந்து பணிந்து கொள்ளலைன்னா அவனை வந்து எ- எரிகிற அக்னி சூளையில போடப்படும் போடப்படுவார்கள் என்று ஒரு கடுமையான சட்டம். அந்த சட்டத்தை கூட அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ, தானியேலோடு கூட இருந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அலட்சியம் பண்ணி, ஆஹ் நாங்க எங்க தேவனுக்கு விரோதமாக இந்த விக்கிரகத்தினால, இந்த தேசத்துல சொல்லப்படுகிற இந்த விக்கிரகத்தினால ஆஹ் அந்த சிலையை நாங்க பணிந்து கொள்ள மாட்டோம் என்று இந்த கர்த்தருக்காக வைராக்கியமாக நிற்கிறாங்க. ஓகேவா? பதினாறு பதினேழு பதினெட்டு வசனங்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆஹ் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரை, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். அடுத்த வசனத்துல பாருங்க, விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது. அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ராஜா முன்னாடி ராஜா முன்னாடி தான் சொல்றாங்க, அதோ தைரியமாக சொல்றாங்க. ஓகே, நாங்க எங்க தேவனை மாத்திரம் தான் நாங்க வந்து ஆராதிப்போம். எங்கள் தேவன் ஜீவனுள்ள தேவன், நாங்கள் ஜீவனுள்ள தேவனை மாத்திரம் ஆராதிப்போம். இங்க சொல்லப்படுகிற சிலை வழிபாடு நாங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஆம், இந்த ராஜாவுக்கு செய்கிறாங்க, தைரியமாக சொல்கிறாங்க. அதே நெக்ஸ்ட் அந்த நெபுகாத்நேச்சர் ராஜாவுக்கு வந்து ஒரு கடுமையான ஒரு கோபம் வருகிறது. அந்த கோபத்தினால சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அக்னி சூளையில போடுகிறாங்க. அங்கு கர்த்தருடைய மகிமை வெளிப்படுகிறது. எங்க நேபுகாத்நேச்சார் முன்னாடி பாருங்க, இருபத்தி நான்காம் வசனத்துல நீங்க பாருங்க, இருபத்தி நான்காம் வசனத்துல அவர்கள் கர்த்தருக்காக வைராக்கியமா இருக்கிறாங்க. ஆம், போதுங்கன்னா போதுங்கன்னு சொல்றாங்க. அப்போ நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமா எழுந்திருந்து தன் மந்திரிமார்கள் மந்திரிமார்களை நோக்கி, மூன்று புருஷர்களை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்னி சூளை அக்னியிலே போதுவித்தோம் என்றார்கள். அதற்கு ராஜா அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ நாலு பேர் மாத்திர விடுதலையாய் அக்னியிலே உள் அக்னி நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் வரவில்லை. நாலாம் நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது. இங்கு கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுகிறது. சொல்லுங்க பாருங்க, இந்த மூன்று பேரை மாத்திரம் தான், அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இந்த மூன்று பேரை மாத்திரம்தான் ஆஹ் என்ன செய்கிறாங்க, அக்னி சூளையில போடுறாங்க. போடும்போது இந்த மூன்று பேரை தான் போடுறாங்க. நாலாவது ஒருத்தர் அங்க வந்திருக்கிறாங்க. ராஜாவுக்கு ராஜாவுக்கு ஆச்சரியப்பட்டு, நான் மூன்று பேரை தானே நம்ம வந்து அக்னி சூளையில போட்டோம், நெருப்புல போட்டோம், நாலாவது ஒருத்தர் இருக்காரே அவர் யாரு என்று ராஜாவை ஆச்சரியப்படும் விதமாக கர்த்தர் அங்க மகிமையான ஒரு காரியத்தை சொல்கிறாங்க. அதே போல அதுக்கு அடுத்த வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, ஆஹ் அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கர்த்தருக்காக வைராக்கியமாக நின்றதினால ஆஹ் தானியேல் மூணு அதே மூன்றாம் அதிகாரத்துல முப்பதாம் வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த பாபிலோன் தேசத்துல அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கர்த்தர் உயர்த்துகிறார். ஓகேவா? எதனால சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கர்த்தருக்காக வைராக்கியமாக நின்றதுனால அவர்களுக்கு ஒரு உயர்வு அந்த தேசத்துல காணப்பட்டது. இன்றைக்கு வாலிபனை நீ கர்த்தருக்காக நீ வைராக்கியமாய் நிற்க உன்னை அர்ப்பணித்துக் கொள். கர்த்தர் உன்னை இப்போ தேசங்களுக்கு ஆசீர்வாதமாக வாலி உன்னை படிக்கிற இடத்துல கர்த்தருக்காக நீ வைராக்கியம் பாராட்டு. கர்த்தருக்காக நீ வைராக்கியம் பாராட்டுனா கர்த்தரே உனக்காக வைராக்கியமாக நிற்பாங்க. எந்த பாவ சூழ்நிலையிலும் நீ சோர்ந்து விடாதபடிக்கு அந்த மற்ற உலக மக்கள் செய்கிற பாவத்தை நீ அந்த, அந்த பாவத்தை செய்து விடாதபடிக்கு கர்த்தர் உன்னை காத்து கொள்ளுவாங்க. தானியேலை காத்துக்கொண்ட ஆண்டவர், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை காத்துக்கொண்ட ஆண்டவர் உன்னை காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். அதனால நீ கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்க உன்னை அர்ப்பணித்துக்கொள். இதே போல தானியேலுடைய மூன்றாவதாக தானியேலுடைய ஜெப வாழ்க்கை பாருங்க. தானியேல் ஆறாம் அதிகாரம், தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, தானியேல் மூன்று வேளை ஜெபிக்கிறவன். தானியேல் எப்படி மூன்று வேளை ஜெபிக்கிற ஒரு மனிதன். ஓகே, தானியேல் ஆறு பத்தாம் வசனம், தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். ஆஹ் இந்த இந்த அதிகாரத்துல ஒரு கட்டளை கொடுக்கப்படுகிறது. ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரை தவிர வேற யாரும் எந்த தெய்வங்களையும் என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது என்பதாக. ஆனா தானியேல் நான் வந்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் அவர்களை வணங்க மாட்டேன், நான் எங்கள் ஜீவனுள்ள தேவன் அவர்களை தான் நான் ஆராதிப்போம், அவர்களை தான் நான் அவர்களிடத்துல தான் நான் ஜெபம் பண்ணுவேன் என்று வைராக்கியம் பாராட்டுகிற நம்ம வந்து இங்க காண்கிறோம். தினம் மூன்று வேளை அந்த கட்டளை கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த கட்டளைக்கு வந்து தானியேல் செவி சாய்க்கவில்லை. அந்த அந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தால் அவன் தன் தேவனாகிய கர்த்தருக்கு ஜெபம் பண்ணினான் என்பதாக வேதத்தில் வாசிக்கிறோம். தினம் மூன்று வேளை, இன்றைக்கு தினம் மூன்று வேளை ஜெபிக்கிற வாலிபர்கள் வேண்டும். அதிகாலையில ஜெபிக்கிறவங்க, மத்தியானத்துல ஜெபிக்கிறவங்க, சாயங்காலத்துல ஜெபிக்கிறவங்க, நடுராத்திரியில ஜெபிக்கிறவர்கள், தினம் மூன்று வேளை ஜெபிக்கிற வாலிபர்கள் இன்றைக்கு வேண்டும்.
தினம் மூன்று வேளை ஜெபிக்கிற கிரமமுள்ள ஜெப வாழ்க்கை, ஒரு ப்ராப்பர் ப்ரேயர் லைஃப் உள்ள வாலிபர்கள், அதற்கு உன்னை அர்ப்பணித்துக்கொள். தினம் மூன்று வேளை தானியேலை போல ஜெபிக்க உன்னை அர்ப்பணித்துக்கொள். ஒரு சமயம் யூடியூப்ல வந்து டிஜிஎஸ் தினகரன் ஐயா, சகோதரர் டிஜிஎஸ் தினகரன் ஐயா உடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த போது ஒரு சாட்சியை அவர்கள் சொன்னார்கள். என்னவென்று சொன்னால், அவங்க டிஜிஎஸ் தினகரன் அங்கிள் வந்து பேங்க்ல வேலை செய்து கொண்டிருந்த அந்த நாட்கள் ஒரு குடும்பத்தார் அவர்கள் வீட்டுக்கு அழைத்திருக்கிறாங்க, ஜெபிப்பதற்காக அழைத்திருக்கிறாங்க. டிஜிஎஸ் தினகரன் டிஜிஎஸ் ஐயாவும் என்ன சொல்றாங்க, சரிம்மா நான் பேங்க் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு முடிச்சுட்டு கிளம்பும்போது நான் உங்கள் வீட்டுக்கு வந்து நான் ஜெபிச்சுட்டு போகிறேன். அதே போல் அவங்க வீட்டுக்கு வ வராங்க. அந்த குடும்பத்தாருக்கு ஒரு வாலிப மகள் இருக்கிறான். அந்த வாலிப மகள் வந்து கல்லூரியில படித்து கொண்டிருந்த வாலிப மகள். ஐயா ஐயா வந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. அந்த குடும்பத்தார்கிட்ட குடும்பத்தார் அவங்க பேசிக்கொண்டு சரியாக ஆறு மணி அளவுல அந்த வாலிப மகள் தன்னுடைய தன் தன்னை தங்கியிருக்கிற அந்த ரூம்குள்ளே போயிட்டாங்க. தன் ரூம்குள்ளே போய் தன் ப்ரேயர் ரூம்குள்ளே கடந்து சென்றாங்க. அடுத்ததாக அந்த டிஜிஎஸ் தினகரன் அங்கிள் வந்து சரிம்மா உங்கள் மகளை கூப்பிடுங்க, நான் ஜெபி ஜெபிக்கிறேன் சொல் சொன்னாங்க. அந்த அந்த பெற்றோர் என்ன செய் செய்தாங்க, அந்த பெற்றோர் வந்து சொன்னாங்க, மகள் இப்போ வரமாட்டான், என்னம்மா சொல்றீங்க, நான் ஜெபிப்பதற்காக தான் நான் வந்திருக்கிறேன், மகளை வர சொல்லுங்க, நான் ஜெபிக்கிறேன். இல்லை பிரதர், நான் ஜ நாங்கள் மகள் வந்து இப்போ வரமாட்டான், இப்போ வந்து அவள் தனித்து ஜெபிக்கிறேன். தினம் க கல்லூரி முடிந்து வந்தவுடன் தினம் ஐந்துலேருந்து ஆறு மணி வரையிலும் தினம் ஐந்துலேருந்து ஆறு மணி வரையிலும் அவன் வந்து இயேசுவோடு பேசுகிற நேரம். இந்த நேரத்தை வந்து எதற்காகவும் அவன் விட்டு கொடுக்க மாட்டான். அவன் ஜெபிக்கிற நேரமா நீங்க ஜெபிச்சுட்டு போங்க, நான் நான் சொல்லி நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் என்பதாக சொன்னான். பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு இப்படிப்பட்ட வாலிபர்கள் வேண்டும், இப்படிப்பட்ட வாலிப பெண் பிள்ளைகள் வேண்டும். நீங்க வந்து தானியேலை போல மூன்று வேளை ஜெபிக்கிறவர்களாக நீங்க மா மாறணும். தானியேலை போல மூன்று வேளை ஜெபிக்கிறவர்களாக மாறணுமானா அதற்கு நம்ம அர்ப்பணித்துக் கொள்ளணும். நானும் தினமும் மூன்று வேளை ஜெபிப்பேன், கல்லூரி முடிந்து வந்தவுடன் ஜெபிப்பேன், கல்லூரிக்கு போகும்போது ஜெபிப்பேன், ஆஹ் தினம் மூன்று வேளை ஜெபிப்பேன், எப்பொழுதும் நான் ஜெபித்து கொண்டே இருப்பேன். லூக்கா பதினெட்டு ஒன்றில் சொல்லப்பட்டபடி சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ண வேண்டும். ஆஹ் எப்பொழுதும் நான் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருப்பேன். வந்து நீங்க வந்து உங்க ஒப்பு கொடுக்க வேண்டும். கடைசியாக தானியேலுடைய விசுவாசம். அதே ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்றாம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, ஆஹ் தானியேல் தேவன் பேர் அவன் தேவன் பேரில் விசுவாசம் வைத்து வை விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. இந்த தானியேல் கர்த்தர் மீது வ உள்ள விசுவாசத்தினால அவனுக்கு ஒரு சேதமும் காணப்படவில்லை. அந்த ராஜா ராஜாவாகிய நெபுகாத்நேச்சர் தானியேல் வந்து பணிந்து கொள்ளல பணிந்து கொள்ளல ஜெபிக்கிறதுனால தா அந்த தானியேலை சிங்கக்கெபியில தூக்கி போடுறாங்க. சிங்கக்கெபியில போட்டாலும் கர்த்தர் வந்து தானியேலுக்குள்ள இருந்த விசுவாசத்தை பாருங்க. சிங்கக்கெபியில போட்டாலும் எங்கள் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிற எங்கள் தே நாங்கள் ஆராதிக்கிற தேவன் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர், அவர் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று ஒரு வைராக்கியமாக இருக்கிறாங்க. ஒரு விசுவாசம் அவர் அவனுக்குள்ள காணப்பட்டது. அந்த விசுவாசத்தை வைத்து தேவன் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு தானியேலை காப்பா பாதுகாத்தார். ஓகேவா? அதே போல நம்ம தானியேலை போல விசுவாசம் உள்ளவர்களாக நம்ம இருக்கணும். ஓகே, எந்த காரியத்தினாலும் நம்ம வந்து தேவன் பேரில் விசுவாசம், மனிதர்கள் பேரிலையோ இல்லை இந்த உலகத்தின் பேரிலையோ நம்ம வந்து என்ன செய்ய நம்முடைய விசுவாசத்தை வைத்து விடக்கூடாது. கர்த்தர் மேல நம்முடைய விசுவாசத்தை வைக்கணும். கர்த்தரை நம்ம விசுவாசித்தோமானால் கர்த்தர் நம்மளுக்கு ஜெயம் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த தானியேல் அன்றைக்கு தானியேல் கர்த்தர் மேல விசுவாசம் வைத்தார். அதே போ அதனால கர்த்தர் தானியேலுக்கு ஜெயம் கொடுத்தார். இன்றைக்கு வாலிப மகனே, நீ கர்த்தர் மேல விசுவாசத்தை வை. கர்த்தர் மேல நீ விசுவாசத்தை வைத்தீரான கர்த்தர் உனக்கு ஜெயம் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அதே போல இதாவது கர்த்தர் மேல நம்ம வந்து விசுவாசத்தை வை. இன்றைக்கு நமக்கு வந்து சில நிமிட நேரம் நம்ம ஜெபிக்க போகிறோம். தேசத்துல இந்த தானியேல் இந்த தானியேலை கர்த்தர் ஒரு ராஜாவாக ஏற்படுத்தி அந்த தானியேல் வந்து ஒரு கர்த்தர் ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல பாபிலோன் தேசத்துல வைத்தார். எதனால தானியேல் தன் இருதயத்துல ஒரு தீர்மானம் செய்தான். தானியேல் கர்த்தர் மீது நல்ல வைராக்கியம் உள்ளவர்களாக, வைராக்கிய வாஞ்சையா இருந்தார். ஓகே, அதே போல நீ கர்த்தருக்கு அதே போல வாலிபர்கள், அதே போல வாலிபர் இன்றைக்கு கர்த்தருக்காக வைராக்கியமாய் இருக்கிற வாலிபர்கள் வேண்டும். கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் இருக்கிற வாலிபர்கள் இன்றைக்கு நீ அர்ப்பணித்துக் கொள்வாயாம். இன்றைக்கு நீ அர்ப்பணித்துக் கொள். இப்ப சில நிமிட நேரம் ஜெபிக்கும் போது சில நிமிட நேரம் நாம் ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு உனக்கு உள்ள ஒரு விசேஷித்த ஆவி, தானியேல் தானியேலுக்குள்ள இருக்கிற அந்த விசேஷித்த ஆவி, அந்த கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல இறங்க போகிறார். நீங்க உங்க அர்ப்பணித்து கொண்டீரானால் கர்த்தர் மேல கர்த்தர் கர்த்தர் உங்கள் மேல அப்பா அசைவாட வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுது அப்பா நீங்க அப்பா நீங்க கேட்டுக்கொண்டே இருங்க. நீங்க இப்பொழுது இந்த நிமிஷத்துல நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க. நான் மூன்று வேளை ஜெபிப்பேன், பரிசுத்தமாக வாழுவேன்னு சொல்லி தீர்மானம் எடுங்க. இன்றைக்கு அப்பா தீர்மானம் எடுங்க. இந்த உலக காரியத்துல உலக இச்சைகளினால் நான் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்வதில்லை என்று நீ ஒரு தீர்மானம் பண்ணு. அப்பா நீ ஒரு தீர்மானம் பண்ணு. தானியேலுக்குள்ள இருந்த அந்த விசேஷித்த ஆவி, என் மகனே, என் மகளே, நீ ஒரு தீர்மானம் பண்ணு, அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள். அப்பா, தானியேலுக்குள்ள அந்த விசேஷித்த ஆவி, கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர், அந்த பரிசுத்த ஆவியானவர் நாம் மேலே இறங்க ஆவலோடு காத்திருக்கிறார். நீ அப்பா, நீ தாகத்தோடு கேள், அந்த அபிஷேகம் எனக்கு வேண்டும். தானியேலுக்குள்ள அந்த அபிஷேகம், அந்த அப்பா இன்றைக்கு அப்பா இந்த கடைசி கால எழுப்புதலின் அபிஷேகத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி நீ தாகத்தோடு கேள். என் மகனே, என் மகளே, என் வாலிப மகளே, என் வாலிப மகளே, அப்பா நீ தாகத்தோடு கேள், அந்த அபிஷேகத்தை தாகத்தோடு கேள். கேட்கிற யாவர் மேல் இப்பொழுது அந்த வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது. அப்பா நான் செபிக்கிறேன். ஹல்லேலூயா தகப்பனே. அப்பா என் தகப்பனே, அப்பா இவர் கேட்கிற ஒவ்வொருத்தர் மேலே இந்த கடைசி கால எழுப்புதலின் அபிஷேகத்தை கர்த்தனை அப்பா கட்டளை கட்டவிழ்க்கும்படியாக செபிக்கிறோம். அப்போ ஜெப அபிஷேகத்தினால் அவர்களை கட்டவிழுங்க. அப்போ மன்றாட்டின் அபிஷேகத்தினால் கட்டவிழ்க்கும்படியாக செபிக்கிறோம். அப்பா மன்றாட்டின் அபிஷேகத்தை அப்பா அவர்களுக்குள்ள கட்டவிழுங்க தகப்பனே. இந்த மன்றாட்டின் அபிஷேகத்தினால் நிரப்பும், யுத்த அபிஷேகத்தினால் நிரப்புங்க அப்பா. அப்பா இதோ மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் என்ற வார்த்தையின்படி அப்பா அப்பா வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள் என்ற வார்த்தையின்படி அப்பா வாலிபர்கள் தரிசனங்களை காண்கிற வாலிபர்களாக அப்பா கர்த்தரே இவர்களை மாற்றும்படியாக செபிக்கிறேன். அப்பா கடைசி கால எழுப்புதல கர்த்தரே இவர்களை பயன்படுத்துவீராக. அப்பா ஆவியானவனே அப்பா அவர்கள் ஆட்கொள்ளும்படியாக செபிக்கிறேன். அப்பா ஒவ்வொரு காரியத்திலும் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினால் அப்பா உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி அப்பா நீர் பயன்படுத்தும். ஒரு தானியேலாக, ஒரு சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகுக்களாக கர்த்தரே இவர்களை மாற்றும்படியாக செபிக்கிறேன். ஆவியானவன் அப்படியாய் நீர் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆவியானவர் ஒவ்வொரு பேரை நிரப்பினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல தகப்பனே. அப்பா நீ சொல்ல நீ சொன்ன அப்பா காரியத்தை அப்பா உம்முடைய வேத வசனத்தை அப்பா உம்முடைய ஜனங்கள் அறிவித்திருக்கிறேன். எல்லா மகிமையும் இயேசு ராஜாவுக்கு மாத்திரம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் என் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். God bless you.